Praise the Lord children, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆண்டி ரொம்ப நல்லா இருக்கேன். வழக்கம் போல இன்னைக்கு உங்களுக்காக சூப்பரான ஒரு வசனம், பைபிள் ஸ்டோரி, அதுக்கப்புறமா பப்பா ஷோ இருக்கு. நம்ம அதுக்கெல்லாம் முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம்? ஆரம்ப ஜெபம் பண்ணுவோம் இல்லையா? அப்ப பண்ணலாமா? எல்லாரும் கண்ணு மூடி கை கூப்புங்க. அன்புள்ள ஏசப்பா, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலே ஆண்டவரே கர்த்தாவே, நீர் எங்களோடு என்ன பேச நீர் சித்தம் வைத்திருக்கிறீரோ எங்களோடு பேசும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் கற்றுக்கொண்டு அதன்படி வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. நீர் தாமே ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். இன்னைக்கு நம்ம கத்துக்க போகிற பைபிள் வசனம் என்ன தெரியுமா? நீதிமொழிகள் 27வது அதிகாரம் 7வது வசனம். திருப்தி அடைந்தவன் தேன் கூட்டையும் மிதிப்பான், பசி உள்ளவனுக்கோ கசப்பான பதார்த்தங்களும் தித்திப்பாய் இருக்கும். இந்த வசனத்தை நீங்க மறுபடியும் சொல்லி பழகணும். சரி, இதன் அடிப்படையில நம்ம இன்னைக்கு பைபிள் ஸ்டோரிக்கு போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடிச்சதான பப்போ ஷோ பார்த்துட்டு வந்துடலாம்.
ஏய் ஆனந்தி, ஏய் ஆனந்தி, இந்த பையனுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்ல.
அம்மா, சொல்லுங்கம்மா.
ஏய், ஏன்டா அந்த ரூம்ல லைட் எரியுது?
அப்படியா? ஆமாம்மா, சுவிட்ச் போட்டிருக்கு.
ஏய், சுவிட்ச் போடுறது எனக்கு தெரியாதா? எப்ப பார்த்தாலும் இதே மாதிரி பண்ணிட்டு இருக்கடா நீ. அங்கங்க லைட்டை போட்டு வந்துடுற, ஃபேனை போட்டு வந்துடுற, தண்ணியை வேஸ்ட் பண்ற. நீ கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லடா உனக்கு.
அம்மா, நீங்களே ஆஃப் பண்ணுங்களேம்மா. என்னம்மா நீங்க?
நீ போட்டு வர்ற, நான் ஆஃப் பண்ணுமா? இதே எனக்கு வேலையா? நீ எங்கேயாவது கொஞ்சமாவது பொறுப்பா நடந்துக்கிறியா நீ? சரி, இன்னைக்கு என்ன லீவா?
ஆமாம்மா, லீவ்ல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன்.
என்னதான் பண்ற?
அதான் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன். சும்மா இருக்கேன்.
சும்மா இருக்கியா? ஏண்டா சும்மா இருக்கிறதுக்கு லீவ் விடுறாங்க? ஏதாவது பொறுப்பா ஏதாவது பண்ணலாம் இல்லையா? வீட்டை கிளீன் பண்ணலாம், இல்ல ஏதாவது புக் எடுத்து படிக்கலாம். டைம் எல்லாம் வேஸ்ட் பண்றியா அப்படி?
அம்மா, லீவ் ஒரு நாள் தான்மா, அதாம்மா ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ஏன்டா இப்படி இருக்கியே தெரியல. போ, நான் போய் கடைக்கு போயிட்டு வரேன்.
ச்சே, இந்த அம்மாவே எப்பவுமே இப்படிதான் திட்டினே இருக்காங்க. நம்ம சும்மாவே கூட மாட்டேங்கிறாங்க. ச்சே, இவங்க சொத்து அழிக்கிற மாதிரி பேசுறாங்க.
ஆனந்த்,
யார் நீங்க?
நான் தான் ஏஞ்சல்.
நீங்களா? ஏஞ்சல்னா நம்ம கேட்கறது எல்லாமே கொடுப்பாங்களே, அவங்களா நீங்க?
இப்ப கூட நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போறேன்.
எனக்கு ஐயோ சூப்பர். என்ன சர்ப்ரைஸ் ஏஞ்சல்?
நான் உனக்கு 500 ருபீஸ் தர போறேன்.
ஓ சூப்பர்.
இந்த 500 ருபீஸ் 24 ஹவர்ஸ்ல நீ செலவு
பண்ணிடுவேன் ஏஞ்சல், சூப்பரா பண்ணிடுவேன், கொடுங்க.
இப்போ டைம் 8 ஆகுது. நாளைக்கு இதே 8 o'clock குள்ள நீ இந்த 500 செலவு பண்ணிட்டேன்னா அகைன் நான் உனக்கு 500 ருபீஸ் தருவேன்.
ஓகே ஏஞ்சல், நான் எப்படி காலி பண்ண மட்டும் பாருங்க.
இப்படி நீ 24 ஹவர்ஸ்ல செலவு பண்ணனா நான் டெய்லி 500 ருபீஸ் தருவேன். ஆனா ஒரு கண்டிஷன்.
என்ன ஏஞ்சல்?
நீ 24 ஹவர்ஸ்ல நீ என்ன பொருள் வாங்குறியோ அந்த பொருள் 24 ஹவர்ஸ் முடியும் போது காணாம போயிடும். புரியுதா?
புரியுது ஏஞ்சல், நான் பாத்துக்கிறேன்.
நீ நல்லா பிரயோஜனமா செலவு பண்ணுவியா?
என்கிட்ட கொடுங்க, நான் பாத்துக்கிறேன். கையில இப்போ 500 ருபீஸ் இருக்கு. இதான் நம்ம பானிபூரி சாப்பிட போலாமா? ஏன்னா நீ என் அம்மாட்ட நான் பானிபூரி கேட்கும்போது வாங்கியே தர மாட்டாங்க. இவங்க சாப்பிட போறேன். ஏய் சூப்பர்,
இல்லையா? பானிபூரி சாப்பிட்டுட்டு இருக்காரு.
ஏ டேஸ்டா இருக்கு பானிபூரி.
அடுத்து
அடுத்தது பிரியாணி விளையாட போலாம். ஏய் அண்ணா, ஒரு பிளேட் பிரியாணி தாங்கண்ணா.
உட்காருப்பா. என்னப்பா பிரியாணி?
சூப்பரா இருந்துச்சு. அடுத்தது நம்ம ஐஸ்கிரீம் விளையாட போலாம். அண்ணா ஒரு ஐஸ்கிரீம் தாங்கண்ணா.
ஏப்பா சாக்லேட்டா வெண்ணிலாவா?
சாக்லேட் தாங்கண்ணா.
உட்காருப்பா உட்காருப்பா. இந்தாப்பா சாப்பிடுப்பா.
யம்மி, சூப்பரா இருந்துச்சு. ஐயோ வயிறு ஃபுல்லா இருக்கே. நம்ம கிட்ட வேற 200 செலவு பண்ண 300 இருக்கு. நம்ம என்ன பண்ணலாம்? டைம் வேற ஆகுது. சரி, நம்ம ஜூஸ் குடிக்க போலாம். இருக்கு, டைம் வேற ஆச்சு. நம்ம பொம்மை வாங்க போலாம்.
ஆனந்த், நீ இந்த 24 ஹவர்ஸ்ல எதை வாங்கினாலும் 24 ஹவர்ஸ் முடியும் போது அது காணாம போயிடும்.
ஐயோ இப்பதான் ஞாபகம் வருது, 24 ஹவர்ஸ் காணாம போயிடுறாங்களே. சரி, நம்ம பொம்மை வாங்காம எனக்கு பிடிச்ச பிளே ஸ்டேஷன் போய் விளையாட போறேன். ஐயோ அண்ணா, எங்க இருந்த பிளே ஸ்டேஷன் எங்கண்ணா?
தம்பி அது உனக்கு தெரியாதா? இந்த பிளே ஸ்டேஷனு வியாபாரம் ஆகலன்ட்டு எப்பயும் எடுத்துட்டாங்கப்பா. ஒரு மாசம் ஆகுது. இந்த பிளே ஸ்டேஷன்லாம் எதுவும் கிடையாது. இங்க ஏதோ துணி கடை வரப்போதான்.
ஐயோ பிளே ஸ்டேஷன் நம்ம எப்படி காசு செலவு பண்றது? ஐயோ டைம் வேற ஆகுது. அடுத்த நாள் காலைல 4 மணி ஆயிடுச்சு. நம்ம என்ன பண்றது? சரி, நம்ம இப்ப ஜூஸ் குடிக்க போறோம். அண்ணா ஒரு ஜூஸ் தாங்கண்ணா.
அப்பா ஜூஸ் வேற இப்பதான்ப்பா காலியாச்சு. இப்போதைக்கு ஜூஸ் இல்லப்பா. வெயிலுக்கு எல்லாரும் ஜூஸ் குடிக்க வந்துட்டாங்களா, ஜூஸே இல்லப்பா.
ஐயோ ஜூஸ் காலி ஆயிடுச்சா? நம்ம கிட்ட இன்னும் 300 ருபீஸ் இருக்கு. என்ன பண்றது?
ஐயோ, என்ன காசு காணோம். ஐயோ, இங்க வச்சிருந்தேன். ஐயோ,
ஆனந்த்,
ஏன் தோழி வந்துட்டியா?
சொன்னதை மறந்துட்டியா? நீ 24 ஹவர்ஸ்ல செலவு பண்ணலனா அந்த காசெல்லாம் உன்னை விட்டு போயிடும்னு சொன்ன இல்லையா?
ஆமா ஏஞ்சல், என் காசு காணாம போயிடுச்சு.
பாத்தியா, நீ 24 ஹவர்ஸ்ல அந்த 500 உன்னால செலவு பண்ண முடியல. அதனால இனிமேல் உனக்கு இந்த ஆஃபரே கிடையாது.
ஏஞ்சல், ஏஞ்சல், அப்படி சொல்லாதீங்க. எனக்கு இன்னொரு வாய்ப்பு தாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
பாத்தியா, இப்படிதான் நிறைய பேர் நமக்கு கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் வேஸ்ட் பண்ணிடுறாங்க. டைமை வேஸ்ட் பண்றாங்க, ஃபுட்டை வேஸ்ட் பண்றாங்க, காசை வேஸ்ட் பண்றாங்க. பாரு, கடவுள் எல்லாருக்குமே 24 ஹவர்ஸ் கொடுத்துருக்கிறாரு. பணக்காரனுக்கும் அதே 24 ஹவர்ஸ் தான், ஏழைக்கும் அதே 24 ஹவர்ஸ் தான், படிச்சவனுக்கும் 24 ஹவர்ஸ் தான், படிக்காதவனுக்கும் 24 ஹவர்ஸ் தான். யார் யாரெல்லாம் அதை பிரயோஜனமா செலவு பண்றாங்களோ அவங்களாம் லைஃப்ல ஜெயிக்கிறாங்க. பிரயோஜனம் இல்லாம வேஸ்ட் பண்றவங்க லைஃப்ல தோக்குறாங்க. கடவுள் எல்லாருக்கும் ஈக்குவலா தான் கொடுக்குறாரு. இதுல இருந்து நீ நல்ல பாடம் கத்துருப்பன்னு நினைக்கிறேன். இனிமேலாவது உன் லைஃப யூஸ்ஃபுல்லா செலவு பண்ணு.
எங்க கொடுங்க ஏஞ்சல், இன்னொரு வாட்டி வாய்ப்பு போடுங்க, please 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 please. ஐயோ, என்னது இது? நம்ம எங்க இருக்கோம்? ஐயோ, கனவா இது? ஐயோ, அப்ப நம்ம ஏஞ்சல் பார்த்தது கனவா? ஓ, நல்ல வேளை நம்ம நல்ல பாடம் கத்துக்கிட்டேன். இனி நீ நேரத்தை நான் சரியா பிரயோஜனப்படுத்திக்கிறேன். இனி நான் எதுவும் வேஸ்ட் பண்ண மாட்டேன். இனி எல்லாத்தையும் நான் பிரயோஜனமா பயன்படுத்திப்பேன்.
பப்பா ஷோ பாத்தீங்களா? நல்லா இருந்துச்சா? சரி, இதன் அடிப்படையில நாம இன்னைக்கு கத்துக்க போகிற பைபிள் சம்பவம் என்ன அப்படின்னா, ஒரு முறை ஏசப்பா என்ன பண்ணாரு, ஜனங்களுக்கு போதனை கொடுக்க போனாராம். போதனை கொடுக்க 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 ஜனங்கள் எல்லாம் அப்படி ஆர்வமா, இன்னும் இப்படி பேசுறாரே, ஒரு பேசும்போதே நம்ம மனசுல ஒரு சந்தோஷம் வருதே, குருடங்களை பார்க்க வைக்கிறாரு, வாயில்லாதவங்களை பேச வைக்கிறாரு, இவ்வளவு அற்புதரா இருக்கிறாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் 3 நாள் ஏசப்பா சொல்றதையே கேட்டுட்டு அங்கேயே தங்கிட்டாங்க. ஆனா ஏசப்பா ரொம்ப நல்லவர்ல. இப்போ நம்ம எல்லாம் வந்தா, நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தா நம்ம கூட மறந்துடுவோம், ஐயோ அவங்களுக்கு பசிக்குமே, அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணுமே அப்படிங்கறத நம்ம கூட மறந்துடுவோம். ஆனா ஏசப்பா என்ன பண்ண மாட்டாரு, ஒரு நாள் மறக்கவே மாட்டாரு. அவர் என்ன பண்ணாருன்னா, ஐயோ இவ்வளோ ஜனங்க இரவு பகல் என்னுடைய போதனை கேட்டுட்டு இங்கேயே உட்காந்துட்டு இருக்காங்களே, உங்களை வெறும் வயிறோட நான் எப்படி அனுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சீஷருங்களை கூப்பிட்டு இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீஷருங்க கிட்ட சொல்றாங்களா, அப்பா இந்த வந்திருக்கிற ஜனங்களை வெறுமையா அனுப்புறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா, பாவம்ப்பா ஜனங்க, அதனால நீங்க என்ன பண்ணுங்க, நீங்களே இவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே சீஷருங்க ஒரே டென்ஷன் ஆயிட்டாங்களாம். ஜீசஸ், இது வனாந்தரமான இடம், இவ்வளவு பேருக்கு நாங்க எப்படி ஜீசஸ் சாப்பாடு கொடுக்க முடியும், முடியாது ஜீசஸ் அப்படி சொன்னோன்னே, சரி சரி உங்ககிட்ட என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாராம். உடனே சீஷருங்க சொன்னாங்களா, ஜீசஸ் எங்க கிட்ட 7 பிரெட் இருக்கு, கொஞ்சம் சின்ன சின்ன மீன் இருக்குங்க ஜீசஸ் அப்படி சொன்ன உடனே ஜீசஸ் என்ன பண்ணாரு? வழக்கம் போல அதை வானத்துக்கு நேரா உயர்த்தி அதை ஆசீர்வதிச்சு விட்டு கொடுத்தாராம். விட்டு கொடுக்க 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 என்னாச்சு? எல்லா ஜனங்களும் திருப்தியா சாப்பிட்டு, அப்பா போதப்பா, அப்பா இதுக்கு மேல என்னால சாப்பிட முடியாது, எனக்கு வயிறெல்லாம் ரொம்பிருச்சு, ஐயோ பா என்னால மூச்சே விட முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஜனங்கள்லாம் போதும் போதும் சொல்ற அளவுக்கு எல்லாம் வயிறு முட்டை சாப்பிடுற அளவுக்கு ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு? அற்புதம் செஞ்சுட்டாரு. சரி, இப்ப என்னாச்சுன்னா மீதி அவங்கவுங்க சாப்பிட்டுட்டு எனக்கு வேணாம் உனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருப்பாங்கல்ல, அந்த பீஸ் எல்லாம் நிறைய இருந்துச்சாம், பிரெட்டோடைய பீஸ். இப்ப ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணும்னா சப்பாத்தி இருக்குன்னு வச்சுக்கோங்க, பாதி சப்பாத்தி ஒருத்தர் எடுத்துக்கிட்டாரு, இன்னொரு பாதி இருக்கும்ல, அப்ப அந்த பாதி வேஸ்ட் தானே, அந்த மாதிரி நிறைய இருந்துச்சாம். உடனே ஜீசஸ் சொன்னாராம், இது பாருங்க, இந்த பிரெட் எதையுமே நீங்க வேஸ்ட் பண்ண கூடாது, எல்லாத்தையும் ஒரு கூடையில எடுத்து வைங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் என்ன பண்றாங்க, ஓகே ஜீசஸ் சொல்லிட்டு அந்த சீஷர்கள்லாம் மீதி இருந்த எல்லா பிரெட்டையும் எடுத்து என்ன பண்றாங்க, கூடையில அடுக்குனா அது பார்த்தா 7 கூடை நிறைய வந்துருச்சாம். எது எக்ஸ்ட்ரா இருந்த பீசஸே. சரி, எனக்கு என்ன தெரியுமா தோணுச்சு, ஜீசஸ் தானே அற்புதம் பண்ணாரு, 7 பிரெட் தானே சீஷருங்க கொடுத்தாங்க, மீதி எல்லாத்தையும் பெருக பண்ணது யாரு? ஜீசஸ். அவர் நினைச்சிருந்தா என்ன பண்ணலாம், நம்ம இன்னொரு வாட்டி கூட என்ன பண்ணிக்கலாம், எந்த நிறைய எவ்வளவு தேவைப்படுதோ அத்தனை பிரெட்டை நம்ம வர வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எந்திரிச்சு போயிடல. அவர் என்ன தெரியுமா சொன்னாரு, இதெல்லாம் ஒண்ணும் வேஸ்ட் பண்ணாதபடிக்கு எல்லாத்தையும் கூடையில எடுத்து வைங்கப்பா, கீழே அப்படி அப்படியே விட்டுரு வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜீசஸ் சொன்னாரு. இங்க பாருங்களேன், ஜீசஸ் எவ்வளவு ஒழுக்கமுள்ள கடவுள், எவ்வளவு ஒரு ஒழுங்கை எதிர்பார்க்காரு அப்படிங்கிறது நம்மளுக்கு இதுல இருந்தே புரியுது. அவர் வேஸ்ட் பண்ணவே மாட்டாரு, நேரத்தை வேஸ்ட் பண்ண மாட்டாரு, வார்த்தையை வேஸ்ட் பண்ண மாட்டாரு, தன்கிட்ட இருக்கிறதான பணத்தையோ பொருளையோ எதையுமே அவர் வேஸ்ட் பண்ணதே இல்லை. அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இந்த அப்பம். மீதி இருந்த அப்பத்தை ஜீசஸ் என்ன பண்ணிருக்கலாம், அப்படியே விட்டுருங்கப்பா வாங்கப்பா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிருக்கலாம்ல. ஆனா ஜீசஸ் அப்படி செய்யவே இல்லை பாருங்களேன். என்ன பண்ணிருக்காரு, எல்லாத்தையும் எடுத்து வைங்கப்பா அப்படின்னு சொன்னோன்னே அந்த மீதி இருந்த பிரெட் எல்லாம் எடுத்து வைக்கும்போது 7 கூடை நிறைய அந்த அப்பங்கள் எல்லாம் வந்துச்சாம். இப்போ நம்ம கிட்ட எல்லாம் நிறைய காசு இருக்குன்னு வச்சுக்கோயேன், நம்ம என்ன பண்ணுவோம், அதை வாங்குவோம் இதை வாங்குவோம், ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணுவோம், போற இடம்லாம் ஒண்ணு ஒண்ணுத்த வாங்கி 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 வீட்டுல நிறைய சேர்த்து வச்சிருவோம். அதே போல நிறைய பணத்தை வேஸ்ட் பண்ணுவோம். வீட்டுல ஏற்கனவே தேவையானது இருக்கும், ஆனாலும் என்ன பண்ணுவோம், எக்ஸ்ட்ரா இருக்கட்டுமே இந்த மாடல் என்கிட்ட இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பணங்களை நிறைய வேஸ்ட் பண்றோம். பணம் மட்டும் இல்ல, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நேரம். எத்தனை பசங்க தெரியுமா, எக்ஸாம் நெருங்குது, எக்ஸாமுக்கு படிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சு கூட நிறைய நேரங்களை கேமுக்கு கொடுத்து வேஸ்ட் பண்ருவாங்க. அங்க போறது, அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்றது, இவங்களோட பேசுறது. நம்ம வீட்டுக்கு யாராவது ஆண்டி அங்கிள் எல்லாம் வந்தா அவங்க என்ன பேசுவாங்க, அம்மா என்ன பேசுறாங்க, அப்பா என்ன பேசுறாங்க உட்கார்ந்து கவனிக்கிறது. இப்படியே அவங்க என்ன பண்றாங்க, நேரத்தை வீணாக்கி கடைசியில ஐயோ எனக்கு எதுவுமே தெரியாதே, எனக்கு எதுவுமே தெரியாதே. அப்பதான் ஃபாஸ்டிங் பிரேயர் போட்டு பயங்கரமா ஜெபம் பண்ணாங்க. பாஸ்டர் கிட்ட சொல்லுவாங்க, பாஸ்டர் பாஸ்டர் எனக்கு பயமா இருக்கு, எனக்காக ஜெபம் பண்ணுங்க. பாஸ்டர் உங்களுக்கு கேட்பாங்க, நல்லா படிச்சிருக்கியா? இல்ல பாஸ்டர் பயமா இருக்கு பாஸ்டர், இனிமேதான் படிக்கணும். ஆனா பாஸ்டர் அங்கிளுக்கு தெரியாதே இவங்க நிறைய நேரத்தை வேஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கிற நேரமானாலும் சரி, பொருளானாலும் சரி, பணமானாலும் சரி, வேற எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி, அதை அனாவசியமா நாம என்ன பண்ணக்கூடாது, வேஸ்ட் பண்ணவே கூடாது. நிறைய பசங்க இன்னைக்கு இதுதான் செஞ்சுட்டு இருக்காங்க. நிறைய டைம் கொடுப்பாங்க, திடீர்னு எக்ஸாம் வச்சிடுறாங்களா, நாளைக்கே உங்களுக்கு ஆனுவல் எக்ஸாம், நாளைக்கே உங்களுக்கு ஆஃப் இயர்லி எக்ஸாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. உங்களுக்கு அழகா முன்னாடியே 1 மந்த் முன்னாடியே என்ன பண்ணிடுறாங்க, அட்லீஸ்ட் 2-3 வீக்ஸ் முன்னாடியே உங்களுக்கு டைம் டேபிள கொடுத்து ரிவிஷன் எல்லாம் வச்சு இதை படிங்க, இந்த கொஸ்டின் படிங்க, இது மெயின் கொஸ்டின், இது நீங்க ப்ரிப்பேர் பண்ணுங்க, இந்த அல்ஜிப்ரா தான் வரும், இந்த ரெக்கார்ட் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எவ்வளோ கைட் பண்றாங்க டீச்சர்ஸ். அது இல்லாம அம்மா அப்பா ஹெல்ப் பண்றாங்க, டியூஷனுக்கு அனுப்புறாங்க, வீட்டுல இருக்கிற அங்கிள் ஆண்டி அக்கா எல்லாரும் உதவி செய்தும் நாம என்ன பண்றோம், நேரம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நம்மளுக்கு படிக்க இன்ட்ரெஸ்ட் இல்ல. கடைசி நேரத்துல ஐயோ அது படிக்கணுமே இது படிக்கணுமே, பெரிய ஏசியவா இருக்கே, நான் எப்படி பண்ண போறேன், கடைசி நேரத்துல ஏசப்பா ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ஏசப்பா புடிச்சுப்பாங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம ஒரு போதும் டைம் வேஸ்ட் பண்ணவே கூடாது. டைம்னு இல்லை, நான் சொன்னேன்ல ஏற்கனவே, பொருளானாலும் சரி பணமானாலும் சரி, எதையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, வேஸ்ட் பண்ணவே கூடாது. வேஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அழுது ஒரு பிரயோஜனமே இல்லை. ஆண்டவர்கிட்ட போய் நான் ஜெபிச்சேனே, எனக்கு ஏன் நீங்க அற்புதம் செய்யல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கவும் முடியாது. ஆண்டவர் யாருக்கு உதவி செய்வார் தெரியுமா? நீ உண்மையா நேரத்தை வீணாக்காம, பணத்தை வீணாக்காம, பொருளை வீணாக்காம உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறத நீ சரியான விதத்துல பயன்படுத்தியும் உனக்கு ஒரு தவறுதலா ஏதோ ஒரு ஆப்போசிட்டான ஒரு ரிசல்ட் வந்துருது அப்படிங்கிற பட்சத்துல மட்டும்தான் என்ன பண்ணுவாரு ஆண்டவர், உனக்கு உதவி செய்வாரு. அதனால இன்னில இருந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு எக்ஸாம் நெருங்க போகுதா, சில பேர் எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருக்காங்க, அவங்க எல்லாம் இந்த நேரத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டு தனக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிற நேரத்தையும் காலத்தையும் சரியான விதத்துல பயன்படுத்தி அதுக்கப்புறமா ஆண்டவரே எனக்கு தெரியலப்பா நம்ம சரண்டர் பண்ணும்போது நிச்சயமாகவே ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணுவாரு, உதவி செய்வாரு. நம்புறீங்களா? சரி, நம்ம என்ன பண்ணலாம், கடைசி ஜெபம் பண்ணலாம். அன்புள்ள ஏசப்பா, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வேத வசனத்தின் மூலமாக ஆண்டவரே, இந்த பைபிள் சம்பவத்தின் மூலமாக நீர் எங்களோடு பேசினதற்காக, எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் நேரத்தையோ ஆண்டவரே பணத்தையோ பொருளையோ எங்களிடத்துல ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிற எதையும் வீணாக்காதபடிக்கு அதை சரியாய் நாங்கள் பயன்படுத்தி கொள்ள எங்களுக்கு நீங்க உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா. தேவனே, அதனுடைய பலனை நாங்கள் கண்டு உம்முடைய நாமத்தை உயர்த்த எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படுகிறோம். எக்ஸாம் எழுதுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விசேஷித்த ஞானத்தையும் ஞாபக சக்தியும் படிப்பதற்கு வேண்டிய சூழ்நிலைகளையும் நல்ல பலனையும் கொடுத்து தேவன் நீங்க ஆசீர்வதித்து வழிநடத்துங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஜெயத்தை நீங்க கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன். ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you.